நேற்று நம்ம Chennai Super Kings team Lucknow Super ஜெயின்ஸ்க்கு எதிரான மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சது மூலமாக கரண்ட் ஐபிஎல் சீரீஸில் தங்களோட மூணாவது தோல்வியை பதிவு செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி விசாகப்பட்டினத்தில் டெல்லி டீம் கிட்டையும் ஹைதராபாத்தில் வச்சு சன்ரைசர்ஸ் கிட்டையும் தோல்வி அடைஞ்ச நம்ம Chennai Super Kings team Mumbai Indians டீமை அவங்களோட சொந்த மண்ணான வான்கடேயிலே வச்சு வீழ்த்தினாங்க. அதே கான்ஃபிடென்ட்டோட நேற்று லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீமை அவங்களோட சொந்த மண்ணான லக்னோவில் இருக்கிற வாஜ்பாய் ஏக்னா மைதானத்தில் வச்சு ஃபேஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே டீமோட பேட்டிங் மற்றும் பவுலிங் ரெண்டுமே சுமாராக தான் இருந்துச்சு. இதனால லக்னோ டீம் கிட்ட ஃபுல்லாகவே சரணடைஞ்சு 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்ச்சில் தோத்துட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் டார்கெட்டை சேஸ் பண்ண லக்னோ டீமோட ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் 15 ஓவர்ஸில் விக்கெட்டே லாஸ் பண்ணாமல் பேட்டிங் பண்ணதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் சிஎஸ்கே டீமோட பவுலிங் எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு அப்படின்னு. இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே டீமால் ஃபர்ஸ்ட் 15 ஓவரில் ஒரு விக்கெட்டு கூட எடுக்க முடியல. நல்லா பவுல் பண்ண பத்திரானாவோட ஓவரையும் அவங்க ஓரளவுக்கு சமாளிச்சிட்டதுனால வேற எந்த பவுலராலையும் பெருசாக விக்கெட் எடுக்க முடியல. நேற்று சிஎஸ்கே டீம் ஃபீல்டிங்லையும் ஒரு சில நல்ல கேச்சஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அது போக பவர் பிளேலையும் அதிக ரன்ஸை வாரி இறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஆஃப் ஸ்பின்னரான மொயின் அலிக்கு பவர் பிளேலேயே ஒரு ஓவரை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு ஒரு சில Cricket எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஏன்னா குவிண்டன் டிகாக் ஸ்டார்டிங்ல ரன்ஸை ஸ்கோர் பண்றதுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு அகேன்ஸ்டா ஆஃப் ஸ்பின்னரான மொயின் அலியை உள்ள கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அவரோட விக்கெட் எடுத்திருக்கலாம். ஆனால் சிஎஸ்கே டீம் அதை செய்யாததுனால அவர் கடைசியில் 43 பால்ஸை ஃபேஸ் பண்ணி 54 ரன்ஸ் அடிச்சிட்டாரு. அதுல ஒரு 6 மற்றும் 5 பவுண்டரிஸும் அடங்கும். இன்னொரு பக்கத்துல KL ராகுலும் நேற்று சிறப்பாக ப்ளே பண்ணி 53 பால்ஸ்ல 82 ரன்ஸ் அடிச்சிட்டாரு. சரி, சிஎஸ்கே டீம் பவுலிங்ல தான் இப்படி சொதப்புறாங்களா அப்படின்னு பார்த்தா பேட்டிங்ல நேற்று அதை விட மோசம். பவர் பிளேல 2 விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. சேப்பாக்கு வெளியில சிஎஸ்கேவோட ஓப்பனரான ரச்சின் ரவீந்திராவோட அந்த போரான பேட்டிங் ஃபார்ம் இன்னுமே கண்டினியூ ஆகுது. கான்வே இனிமே இந்த சீசனுக்கு வரமாட்டாரு அப்படின்றதுனால ரச்சின் ரவீந்திரா கண்டிப்பா அவரோட கேமை இம்ப்ரூவ் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. நேற்று ருத்ராஜ் கெய்க்வாடும் கொஞ்சம் சீக்கிரமாவே அவுட் ஆனதுனால பவர் பிளேலேயே ஜடேஜா உள்ள வந்து கொஞ்சம் ஸ்லோவா இன்னிங்ஸ் எடுத்துட்டு போனாரு. தென் இன்னொரு பக்கத்துல 24 பால்ஸ்ல 5 பவுண்டரிஸ் ஒரு 6 அப்படின்னு ரஹானே ஒரு 36 ரன்ஸ் எடுத்துட்டு அவுட் ஆக அவரை தொடர்ந்து வந்த சிவம் டூவே மற்றும் ஷமீர் ரிஸ்வி ரெண்டு பேரும் அடுத்தடுத்து அவங்களோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக ஸ்லோவாக போன மேட்ச்ல மொயின் அலி தான் மேட்சை அடுத்த கியருக்கு மாற்றினாரு அப்படின்னு சொல்லலாம். ரவி பிஸ்னாய் போட்ட 18வது ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர்ஸ் அடிச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஒரு ஆறுதல் பரிசை கொடுத்தாரு. இதுக்கிடையில ஜடேஜாவும் அவரோட ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண இன்னொரு பக்கத்தில் இருந்த மொயின் அலி 18வது ஓவர் 5வது பால்ல தன்னோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாரு. தென் அதுக்கப்புறமா களமிறங்கின நம்ம தலை தோனி 9 பால்ஸ்ல 3 பவுண்டரி 2 சிக்ஸ்ன்னு அடிச்சு வழக்கம் போல இந்த மேட்ச்லயும் ஆப்போனன்ட் பவுலர்ஸை கவர விட்டாரு. இதனால தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சிஎஸ்கே டீமால ஒரு டீசென்டான டார்கெட்டை செட் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைனா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் டீம் இன்னுமே சீக்கிரமா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருப்பாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சிவம் டூபேவோட அந்த வீக்னஸ் இந்த மேட்ச்ல வெளியே வந்திருக்கு. லக்னோ டீமோட கேப்டனான KL ராகுல் அவருக்கு அப்படின்னு ஒரு தனி பிளானை வச்சிருந்தாரு. ரெண்டு சைட்ல இருந்தும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை போட வச்சாரு. அதுல குறிப்பா யாஸ் தாகூர் ஸ்லோ ஷார்ட் பால்ஸை வீசி நேற்று தூபேவை தடுமாற வச்சாரு. அவர் போட்ட பால்ஸை தூபேனால மிடில் ஆஃப் the battle அடிக்கவே முடியல.
தென் அதுக்கப்புறமா அடுத்த ஓவரை போட ஸ்டோயினிஸை உள்ளே கொண்டு வந்தார் ராகுல். தென் அந்த 12வது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லையே ஸ்டோயினிஸ் 125 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஷார்ட் பாலை அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே போட அதை புல் ஷாட் அடிக்க ட்ரை பண்ண சிவம் டூபே எட்ஜு பட்டு KL ராகுல் கிட்டே ஷார்ட் பாயிண்ட்ல கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆனாரு. யாஸ் தாகூர் ஓவரில் ராகுல் செட் பண்ண அந்த ஒரு எஃபெக்ட் தான் அடுத்த ஓவர்லேயே பலம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து முன்னாள் இந்திய ஃபாஸ்ட் பவுலரான இர்ஃபான் பதான் கூட அவரோட ட்விட்டர் பேஜில் சொல்லியிருக்காரு. அதில் அவர் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் லைனில் அவரோட ஷாட்டை பற்றி நான் நீண்ட நாளாக சொல்லிட்டு இருக்கேன், கடைசியாக ஒரு பவுலர் டூபேக்கு அகேன்ஸ்டாக அதை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிஎஸ்கே டீமுக்காக கரண்ட் சீசனில் அதிக ரன்ஸை ஸ்கோர் பண்ண ஒரு பிளேயர் அப்படின்னா அது தூபே தான். அவர் 7 இன்னிங்ஸில் 245 ரன்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அதுவும் 157 ஸ்ட்ரைக் ரேட்டில். இதில் 2 ஹாஃப் செஞ்சுரிஸும் அடங்கும். இவரோட இந்த out side off stump ball வீக்னஸை ஆப்போனன்ட் டீம்ஸ் அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது சிஎஸ்கே டீமோட பிளே ஆஃப் சான்ஸை பாதிக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அப்கமிங் மேட்சஸில் சிவம் டூபே அவருக்கு இருக்கக்கூடிய ஷார்ட் பால் பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். தென் அதே மாதிரி சிஎஸ்கே டீமுக்கு அடுத்த மேட்சும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் டீம் கூட தான், அதுவும் அவங்க ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கில் வச்சு. ஸோ நிச்சயமாக இந்த மேட்ச்சில் தோத்ததுக்காக அடுத்த மேட்ச்சில் ஒரு நல்ல கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிஎஸ்கே டீம் நேற்று பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு எல்லாத்துலேயுமே போகிற பெர்ஃபார்ம் பண்ணதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல கம்பேக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.